ஒயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஃபீமேல் மேல் போட்டு பண்ணியிருக்கோம். போட்டு உங்களுக்கு நீட்டாக பண்ணியிருக்கோம். ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன டிசி வோல்டேஜ் மீட்டர் மாட்டியிருக்கோம். அப்புறம் சாவி இதெல்லாம் உங்களுக்கு மாட்டணும். ஸ்பீடோ மீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
காய்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டியில் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியில் ஃபஸ்ட்டு ஸ்பீடு ஃபஸ்ட் வீலில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீலில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போகும். இப்போ ரெண்டாவது ஸ்பீடு போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க உள்ளே இறங்கிட்டோம். இப்போ இதுக்கு ஸ்பீடோ மீட்டர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க இதிலே கொடுத்தாச்சு. இதுனா அறுபத்தி நாலு ஓட்டு இருக்குங்க. உங்களுக்கு ஸ்பீடு போக போக லோடு வாங்கும். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு ஸ்பீடில் இருக்குது, எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ இருபது முப்பது அதில் உங்களுக்கு ஸ்பீடு அள்ளுதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே பார்த்தீங்கன்னா ஐம்பது வரைக்கும் போகுது. டார்க் ஐம்பது போகுது. ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ஐம்பது வரைக்கும் போகுது. அடுத்து ரெண்டாவது போடலாம். ரெண்டாவது போட்டாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அறுபது வரைக்கும் தாண்டுங்க. அறுபது அறுபத்தஞ்சு தாண்டும். டாப் போடலாம். டாப் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபது வரைக்கும் போகும் ஜி. எழுபது வரைக்கும் போகும். பிரேக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. காட்ட முடியலைங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரேக் கம்மியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாவது போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளம்ப வேண்டியதான். உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர் எல்லாமே உங்களுக்கு இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ஓட்டு இருக்குது. இதெல்லாம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா பட்டே போகுதுங்க. நானே நினச்சி பார்க்கலாம் இந்த இந்த ஸ்பீடு போகணும். ரிட்டன் நம்ம கிளம்பிடலாம், வீட்டுக்கு கிளம்பிடலாம் கைஸ். பார்த்தீங்கன்னா பட்டையால் ஸ்பீடு. இப்போ ஆரன் பார்த்தீங்கன்னா அது ஆரன் லைட்டு உங்கள் ஆரன் வந்துடும். இந்த வண்டி தான் கைஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் வண்டி, எல்லாமே தெளி தெளிவாக இருக்கும். அப்படியே ரிட்டன் கிளம்பணும் நம்ம. பிரேக்ஸ் மட்டும் கொஞ்சம் லைட்டாக பழசு போட்டு அந்த சவுண்ட் வருது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே பார்த்தீங்கன்னா டாப் அள்ளுது. ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க டார்க் நல்லா இருக்கும் வண்டி. நாற்பது மேலே போகுது பாருங்க சொல்லு. ஃபஸ்ட்டு ஸ்பீடு தான். ரெண்டாவது போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது போட்டீங்கன்னா அறுபது மேலே போகுதுங்க. டாப் போட்டீங்கன்னா அப்படி தான் எழுபது பக்கம் போவோம். வண்டி பாருங்க எப்படி பறக்குது. அவ்வளோ ஸ்பீடில் வண்டி போயிட்டு இருக்கு வண்டி. ஆ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரம் போயிட்டு இருக்கு. அவ்வளோதான் கைஸ். உங்களுக்கு வீடியோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் நான் ஓட்டுற ஃபுல்லாக ஃப்ரேமில் வச்சு வீடியோ காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் சிங்கிளாக போயிட்டு இருக்கேன், அதனால உங்களுக்கு காட்ட முடியாது. உங்களுக்கு ஃப்ரேமில் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா?
அப்புறம் கைஸ் வீடியோ முடிச்சிடலாம். இருங்க, டாப் உங்களுக்கு என்ன சொல்லுங்கள், நீட்டாக பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஐம்பது மேலே தாண்டாப்புல ஸ்பீடு. இப்படி போனீங்கன்னு வச்சுங்க, போலீஸ்கிட்ட மாட்டினீங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஸ்பீடு இவ்வளோக்கு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன சொல்லுவேன்னா, ஸ்பீடு இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ ஸ்பீட்லேயே போனீங்கன்னா பேட்ரி சீக்கிரம் இதாயிருங்க, ட்ரையாக லைஃப் வராது, டெத் ஆயிரும். ஓகேங்களா? அதனால நீங்கள் ஸ்பீடு லோடாக வைங்க. அறுபத்தி ஆறு வோல்ட் ஃபுல் சார்ஜு வண்டி லோடில் போயிட்டுருக்கு. அறுபத்தி நாலு வந்துருச்சுங்க. அறுபத்தி நாலு வந்துருச்சு உங்களுக்கு. லோடு வாங்கவும் உங்களுக்கு குறையும். ஆம்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு லோடு குறையும். சார்ஜ் பார்த்தீங்கன்னா இதுக்கு டென் ஆம்ஸ் சார்ஜர் ஒன்று கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் ஆம்ஸ் சார்ஜர் உங்களுக்கு அறுபது வோல்ட்டு டென் ஆம்ஸ் சார்ஜர். ஓகேங்களா? ஓகே, வீடியோ முடிச்சுலாம். உங்களுக்கு நெக்ஸ்ட்.
இதுலேயே நூறு காட்டிடுங்களா?
ஆ
சரி சரி. ஆ இவ்வளவா போகுது எனக்கு. இது எத்தனை மீட்டர் வச்சு பெரிய பந்தா பண்ணிட்டு ஏனுங்க
ஏன் செட்டாக மாட்டேங்குதே?
நட்டு கம்மியாக இருக்குதா?
இல்லை இல்லை, வெல்டிங் அடிச்சு போட்டிருக்காங்க.
ஆ
கரெக்டாக அளவு வர மாட்டேங்குது. கேஸ் கரெக்டாக பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்ணலாங்க?
அது பிடிக்க மாட்டேங்குதா?
பத்த மாட்டேங்குது. சரி, பழசாக இருக்கனால அவங்க வெல்டிங் அடிச்சு வெல்டிங் அடிச்சு போட்டிருக்காங்க கேஸு.
சரி சரிங்க.
நம்ம கரெக்டாக வர மாட்டேங்குது.
ம்
என்ன பண்ணலாம்? புதுசாக விட்டுக்கிறீங்களா?
ஆ புதுசாக போட்டுக்கிறோம். அது இந்த சைடு கம்பி இதெல்லாம் கம்பி வேணாங்களா?
எப்படிங்களா? கம்பி இதில் கம்பி இல்லைங்க வண்டியில்.
ஆ
வண்டியில் இல்லைங்க கம்பி.
அது என்னது இது மாதிரி இருக்கிறதாங்க ஏன்னா அப்படி கிடக்குது வேறு. அந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வச்சுக்கிறேன்.
ஆ
பம்பர் இதுக்கு மாட்ட தேவையில்லை.
ஐம்பது மாட்டு தேவையில்லைங்க.
ஆ
நம்பர் பிளேட்டே மாற்றியாச்சு புதுசு.
என்னங்க?
நம்பர் பிளேட்டு ரெண்டு புதுசு மாற்றியாச்சு.
சரி சரிங்க. அதில் அந்த
விவசாயம் எழுதிக்கிங்க.
ஆ
வெள்ளை கலர் ஸ்டிக்கர் ஒட்டி
ஆ
ஸ்டிக்கர் காலி கொடுத்து எழுதிக்கிங்க. கரண்ட்டு வந்துருச்சு, கொடுக்குறீங்களா?
ஆ கொஞ்சம் ஒரு அஞ்சு ஒரு அரை ஒரு அரை மணி நேரம் போட்டால் ஏறிக்குங்களா?
ம்
இதுக்குன்னு நடுவாள் கிடுவாள் போயிடுதுன்னா கம்முன்னு படுத்துருக்கு. அப்பவும் எனக்கு முளைச்சு பார்க்குது நாய்.
ஓ
ஏ எங்க இது நாய்க்கு எண்டரை பெயிண்ட் தான் அடிச்சிருப்பீங்களா இருக்கு.
ஆமாங்க. பெயிண்ட் அடிக்கும்போது குறுக்க வந்துட்டு இருந்துச்சு. பெயிண்ட் அடிக்கும்போது குறுக்க வந்துட்டு இருந்துச்சுங்க.
ஆ சரி. ஏனுங்க அந்த வெளியே அது இது இது ஒன்று அழுத்தி விட்டு போயிடணுமான்னு கேட்டேன்.
அடிச்சு விட்டு. இல்லை இல்லை, நீங்கள் வண்டி எங்கேயோ ஊருக்கு போகிறீங்கன்னா அப்போ தான் கட்டி பண்ணணும். சும்மா சும்மா கட்டக்கூடாது.
சரி சரி.
பாருங்க, லைட் அதிகம் உங்களுக்கு.
அதான் என்ன பச்சை லைட் எரியுது பாருங்க.
பச்சை லைட்டு மீட்டர் ஓடுதுங்க.
ஆ
உடனே குத்துனீங்கன்னா உங்களுக்கு ஏற ஏற ஆரம்பிச்சிருங்க.
இல்லை இடத்துல கிளியாக தான் கொஞ்சம் சாலை ஒன்று போட்டிருந்தீங்கன்னாவே வாடகை வீடாக போச்சு. ஆ
அது இங்கே எங்கே வந்து
இது வாடகை எவ்வளோங்க?
ஆயிரத்தி ஐநூறுவாங்க. அதான் சவுண்டு கேட்கும், ஓடணும் சவுண்டு கேட்கும்.
ஆ
பின்னாடி கை வச்சு பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடுங்க.
அதான் ஓடுது பாருங்க.
சார்ஜ் ஏறுது.
எத்தனை மணி நேரம் ஏறணுங்கண்ணா?
இது ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் எரியும்னு நினைக்கிறேன்.
ஏ என்ன எத்தனை மணி நேரம் ஏறணும்?
இன்னும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்குது.
சரி சரி, நான் வீட்டில் நானும் ஒரு ஆள் தான், அதனால தான் நான் இவ்வளோ கண்டிஷனாக கேட்குறேன்.
இல்லை ஜி, நீங்கள் போட்டுட்டு ஒரு போட்டுட்டு அது ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிரும். நீங்கள் பயப்பட தேவையில்ல, ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிரும்.
இதில் ஒன்றும் இல்லை,
அது ஒன்றுமே இல்லை. அதுக்குள்ள கண்ட்ரோல் இருக்குது, போர்டு எல்லாம் உள்ள இருக்குது.
கண்ட்ரோல் இருக்குது.
டேங்க் ஓட்டையே ஓட்ட பண்ணியாச்சு, அரைச்சி உள்ள வச்சிருக்குது.
ஆ ஓஹோ,
பெட்ரோல் பிடிச்சிடாதீங்க. உள்ள
பெட்ரோல் ஒரு லிட்டர் குடிச்சிடுறேன்.
பிடிச்சிங்கன்னா குப்புன்னு வத்திரும். பெட்ரோல் குடிக்கும்போது நெருப்பு பாவம் பேட்டரி போக பிடிச்சின்னா வச்சுங்க.
ஆ இங்கே அதுக்கு என்னங்க வேலை? இதுக்குள்ளே என்ன வேலை?
பெட்ரோல் சாவியெல்லாம் இங்கே இருக்குது, வண்டி சாவி இங்கே இருக்குது, இது இருக்கு, இந்த லாக்கு திறக்கிறது.
ஆ சரி சரி. ஓ இந்த சாவி.
ஆ சாவி, இந்த ரெண்டு சாவி வண்டி ஓடுது.
சரி சரி சரி. இப்போ ஆஃப் பண்ணிட்டீங்க.
சார் ஆஃப் பண்ணியாச்சுங்க.
ம்
பாக்ஸ் வேணுங்களா இல்லை
என்ன வச்சுக்கோங்க, அது நான் என்ன பண்ணுறேன்,
இல்லை சார்ஜர் எப்படி பைக் போட்டுருக்கீங்களா?
ஆயில் போட்டு விடுங்க.
சரி ஏறி போடுங்க.
ஆ எல்லாமே சிம்பிளாக பண்ணணும். என்ன நானும் உங்கள் ஊர் பேக்கரி நான் ஒரு ஆள் சாப்பிடுவேன், டீ குடிக்க மாட்டேன்.
ஆ போனா ஓடுங்க. ஏய் ஓடுற
கதை ஒழுங்கா சாத்துறா. ஏய், கதை ஒழுங்கா சாத்துறா. கதை ஒழுங்கா சாத்துறா.
இப்போ என்ன பண்ணிட்டுக்கிற?
சட்டை சட்டை அப்படி
என்ன பண்ணிட்டுக்கிறா?
சரி அந்த.
நீங்கள் போடணும். அது சரிதான், புரியுங்க. அவங்க பார்த்து
சொல்லிட்டீங்களா?
நீங்கள் என்னங்க எண்ணிக்கணுங்கள மா தொழில் வேறு.
நீ எங்கேங்க
என்னங்க?
ஒரு ரூபா பிடிச்சி கொடுத்து சந்தோஷம் தானே.
ஐநூறுரூவா பிடிச்சிருக்கீங்க, ஐநூறுரூவா பிடிச்சிருக்கீங்களா? எவ்வளோ பிடிச்ச முடியல?
இருபத்தோரு ரூபா இருக்கும் பாருங்க. அதில் ஒரு ரூபா கொடுக்கக்கூடாது எனக்கு.
நைன்ட்டி பிடிச்சிங்க.
இன்னும் பத்து வண்டி பிடிச்சி கொடுக்கணும் நான். நீங்கள் வேணுங்கிறக்காக தான் இவ்வளோ தூரம் நூறு கிலோமீட்டர் வர்றேன்.
ஆ
நம்மளா இருக்குன்னு தான் அதை கேட்டு வாங்கினேன். சரி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். எங்கேயாச்சும் மனசு மட்டும் சங்கடப்படக்கூடாது. என்னை பொறுத்த அளவுக்கு நான் முகத்தை பார்த்து எனக்கு பிடிச்சி போய் தான் வந்ததையும் பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன்.
ம் நீங்கள் எடுத்துருக்கீங்களா?
பாசம் அல்லே எடுத்துட்டு அந்த புக்கு வேணால் எடுங்க. ஆ ஆ பத்து போட்டால் தான் போவாங்க.
வண்டி புக்குங்களா? வேணாங்க. பத்து பேப்பரு ஒரே பேப்பருங்க. வண்டி தாங்க. பார்த்தீங்கன்னா
ஓ, பத்து ரூபாய் போடணுமா விவசாயி?
பச்சை பச்சை துண்டு போடுங்க, எப்படிங்க பார்த்தலாம்.
ம்
விவசாயம் தெரியணும் உங்களுக்கு.
ஆ எவனும் பிடிக்கக்கூடாது.
ஆ அப்படியே ஸ்டில் எடுத்துடலாம் வாங்க.
ம்
ஸ்டில் எடுத்துடலாங்களா?
ம்
பக்கா ஸ்டில் எடுத்தாச்சுங்க.
ம்
இப்போ ஓட்டுங்க, அது வீடியோ எடுப்போம். சாவி ஆன் பண்ணிக்கிங்க.
ம் இப்போ ஆன் பண்ணி தான் இருக்குது.
ஆ ஆன் பண்ணி தான் இருக்குது.
ம் செருப்பு தொட்டுக்கிறேன்.
ஆ தொடுங்க தொடுங்க.
நாலு பாயிண்ட்
ஆ சரி, வண்டி ரெடி ஆயிடுச்சு, கொடுக்க போகிறோம் கஸ்டமருக்கு.
என்னோடதோ ஓடி தமிழ்நாடு பூரா. ஆ
தமிழா போட பாரு விட்டுலாம் விடுங்க. விசிட்டிங் யாராவது கேட்டால் கொடுங்க.
சரி, நான் இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்தேன்.
வாங்க, எக்ஸல் கொடுத்து வாங்க. எக்ஸல் கொடுக்கணும் லைட்டா.
ஆ வெளியே வந்து
ஆ போகலாங்க. சரி, அப்படியே போ, அப்படியே ரவுண்ட் போய்ட்டு கிளம்பிட்டேன்.
சரி, போயிட்டு வரட்டுங்களா?
அவ்வளோதானே?
ஆ அவ்வளோதானா?
சரி, அப்படியே பார்த்து லெவலாக போய்க்கிங்க.
ஆ ஆ இப்போ
ஸ்பீடில் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸ்பீடு வேணால் போட்டுங்க. Speed three speed.
இப்போ இப்போ எதில் போட்டுக்கிறீங்க?
இப்போ ஃபஸ்ட்டு ஸ்பீடு போட்டிருக்கு. இதுலேயே நான் ஐம்பது ஐம்பதுக்கு மேலே போகுது ஸ்பீடு.
சரி, இப்போ இது இதில் என்ன வருங்க?
ஆ ஆ இது உங்களுக்கு பாயிண்ட் குறையுங்க.
சரி சரி. ஓ, இது பேட்ரி பாயிண்ட் குறைய.
ஆ பேட்ரி பாயிண்ட் குறையும்.
ஓ, இதில் செருகிக்கிறீங்களா?
ஆ பேட்ரி பாயிண்ட் குறையும்.
சரி சரி.
லோடு வாங்குச்சுன்னா வச்சுங்க, இந்த வோல்ட்டு குறையும், பேட்ரி பாயிண்ட் உங்களுக்கு போக போக குறையும்.
ஆ ஆ
இவ்வளோ இவ்வளோ குறைஞ்சோன்னே வண்டி ஆஃப் ஆகாம மாதிரி உங்களுக்கு காட்டும். அப்போ நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம்.
அதான்.
அது ஒரு குறைஞ்சதுன்னா
சரி சரி. அறுபத்தேழு எத்தனை வோல்ட் ஏறும்? அறுபத்தேழுக்கு மேலே ஏறாதா?
ஏறுங்க. நீ போட்டு பாருங்க, அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு வரைக்கும் இன்னும் ஒரு பாயிண்ட் சேர்த்து ஏறும்.
சரி சரி சரிங்க.
அது நீங்கள் போட்டு விடுங்க. போட்டு ஏறிச்சுன்னா நீட்டாக பண்ணியாச்சு.
எல்லாம் சிம்பிளாக பண்ணிட்டுங்க. ஆ சரிங்க, சரி, சந்தோஷம்.
எக்ஸாம் மாதிரி பண்ணு. சரிங்க சரிங்க, அப்படியே விடுங்க பார்க்கலாம்.
சரி, போயிட்டு வரட்டுங்களா?
அப்படியே சரி, இங்கே போயிட்டு கூப்பிடுங்க.
ஆ போய்.
மெது மெதுவாக போங்க. பார்த்தீங்கன்னா பார்ட்டி கிளம்பிட்டாப்புல. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ணியிருந்தாங்க. பார்ட்டி இப்போ போகிறாப்புல. பார்த்தீங்கன்னா திருப்பூர். அவ்வளோங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ நான் ஓட்டின வீடியோ வந்திருக்கோம், அவர் ஓட்டின வீடியோ வந்திருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். அடுத்த வண்டி நம்ம அடுத்து சென்னையில் பார்க்கலாங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி மாட்டி கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா பார்ட்டி கிளம்பிட்டாப்புல. அடுத்து நம்ம சென்னை போக போகிறோம். சென்னை போய் அங்கே ஒரு வண்டி பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். உங்கள் வண்டி வண்டி மாட்டிக்கலாம்.
சமூகம் உர போட்டு.